டியர் ஃப்ரெண்ட்ஸ், குல்கி பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதுக்கு என்ன சொல்கிறாங்க? Your guidance for this topic would benefit all if you post in your question and answer session. Um, so question and answer session தனியா அப்படி எதுவும் இன்ஸ்டால இருக்கா? இல்லை இப்படி எப்பவுமே நான் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். I have seen you reading some. Just a suggestion, ma'am. That was my intention. Thank you. Thank you. I will do it. Okay, I will continue to do it. இன்னும் ஒரு தாட் ப்ரொவோக்கிங் கொஸ்டின் இருக்குது. Ma'am, my B P reached one eighty slash one twenty while deep sleep. எப்படி அந்த பிபியை பார்த்தாங்கன்னு தெரியல. ஸ்லீப்ல படுத்திருக்கும் போது ஒன் எயிட்டி பார் ஒன் டுவெண்ட்டினா அது கொஞ்சம் ஜாஸ்தி தான். I woke up but low B P during the day. Can I take consultation? Currently taking Anxit zero point two five milligrams. Okay. அதாவது ஸ்லீப்னா என்னது? ஸ்லீப்னா ரெம் ஸ்லீப் அப்படின்னு ஒன்று உண்டு. ஸ்லீப்ல நிறைய நாலு ஸ்டேஜஸ்ன்னு பொதுவாக பிரிக்கிறாங்க நியூராலஜிஸ்ட். ஸோ ஒரு தூங்க போகும்போது ஒரு நிலை, அதுக்கப்புறம் ஒரு நிலை, அதுக்கப்புறம் டீப் ஸ்லீப், இடையில இடையில, அதாவது அது ஒரு சைக்கிளிக்கலா இருக்கும். ஸோ ஸ்லீப் சைக்கிள் நைன்டி மினிட்ஸ்ல இருந்து கிட்டத்தட்ட ஒன் டுவெண்ட்டி வரைக்கும் இருக்கும், அப்ராக்ஸா சொல்றேன். ஸோ இந்த டைம்ல இந்த சைக்கிள் தான் இப்போ ஒரு சைக்கிள் முடியுதுன்னு அர்த்தம். இந்த சைக்கிளுக்கு நடுவுல ரெம் ஸ்லீப் அப்படின்னு ஒண்ணு வரும். அதாவது ரேபிட் ஐ மூவ்மெண்ட் ஸ்லீப் அப்படின்னு என்ன அர்த்தம்? நம்ம கண்ணு மூடி தூங்கிட்டு இருப்போம், ஆனா கண் மட்டும் அப்படி அப்படியே ஆடிக்கிட்டே இருக்கும். நிறைய பேருக்கு நீங்க இதை பார்த்துருப்பீங்க. அந்த டைம் தான் அது ட்ரீம் ஸ்லீப். அவங்க வந்து தூங்குறாங்க வெளி உலகத்துக்கு, ஆனால் மூளை பத்து மடங்கு ஆக்டிவா இருக்கு. ட்ரீம் ஸ்லீப் அந்த டைம்ல தான் நமக்கு ட்ரீம் வரும், பயமான ட்ரீம் வரும், அழகான ட்ரீம் வரும், ஆசையான ட்ரீம் வரும். சோ நம்ம நடந்ததெல்லாம் ட்ரீமா வரும். நம்ம ஆசைகள், நம்ம பயம், நம்ம எதிர்பார்ப்பு, நம்ம கவலை, நம்ம அப்சஷன், சில விஷயங்களை ரிப்ரஸ் பண்ணி வச்சிருப்போம். மறக்கிறது வேற, மறந்து அதுல இருந்து மன்னித்து அதுல இருந்து வெளியேறி விடுவது வேற. சில விஷயங்களை ரிப்ரஸ்ட் பண்ணியிருப்போம். ஸோ அன்கான்சியஸ் மைண்டில் அது எல்லாமே லைவா இருக்கும். இது எல்லாம் தலை தூக்குற நேரம் இது ட்ரீம் ஸ்லீப். ஸோ உங்களுக்கு யாரு பிபி அந்த டைம்ல செக் பண்ணான்னு தெரியல, பட் அந்த டைம்ல கூட இருக்குது, நார்மல். பிபி ஸ்டெடியா இப்படியே இருக்கணுமா? தவறு. ஒவ்வொரு பீட் ஆஃப் the ஹார்ட்டுக்கும் BP variation ஆகும், அதுதான் நார்மல்.
பிபி ஸ்டிஃபாக இருக்கக்கூடாது. எப்பவும் one eighty by one twenty இருக்குதுன்னா சம்திங் ராங்னு அர்த்தம். ஸோ பிபி கொஞ்சம் கூடணும், கொஞ்சம் குறையும். ஸோ உங்கள் பிபி வந்து அந்த டைமில் நல்லா தான் இருக்குது. ஓகே, ஹையாக இருக்குது. Okay, I woke up but low பிபின்னு சொல்லிட்டு, ஆனால் நீங்கள் உங்கள் பிபியை மென்ஷன் பண்ணல. ஆக்சுவலாக லோ பிபின்னு எதுவுமே கிடையாது. இது ஒரு டைப் ஆஃப் டீச்சிங். நீங்கள் சொல்கிற எனக்கு லோ பிபி, நிறைய பேர் அப்படி சொல்லுவாங்க. கொஞ்சம் மயக்கமாக இருந்துச்சு, கொஞ்சம் அவங்களுக்கு பார்க்கும்போது ஹண்ட்ரட் பை செவன்ட்டி இருந்துச்சு அப்படின்னாலாம் அவங்கள லோ பிபி அப்படின்னு சொல்லிக்கிடுவாங்க. அப்படி அல்ல, உங்கள் வயசுக்கு அந்த நேரத்துக்கு உரிய பிபி ஹண்ட்ரட் பை செவன்ட்டின்னு அது ஓகே. ரொம்ப நாள் என்னுடைய பிபி, இப்போ எனக்கு பிபியே கிடையாது, ரொம்ப நாளாக டயபெட்டிஸ் இருக்கு, டைப் டூ. ஆனாலும் எனக்கு பிபி கிடையாது, சரியா? எப்பவும் நார்மலாக இருக்கும். ரொம்ப நாளா என்னுடைய பிபி, நான் கல்யாணம் முடி முடிச்சு பிள்ளைகள் வயிற்றில் இருக்கும்போதும் பிபி ஏறாது. பட் எனக்கு வந்து எப்பவுமே செவன் நைன்டி பை செவன்ட்டி அப்படிலாம் இருக்கும். நைன்டி பை சிக்ஸ்டி செலவில் டச் பண்ணும், ஹண்ட்ரட் பை செவன்ட்டி இருக்கும் முக்கால்வாசி நேரம். நான் ஆக்டிவாக தான் இருப்பேன். ஓகே, ஸோ அப்போ என்னுடைய உடம்புக்கு அது ஏற்ற பிபி தான். ஸோ ஆங்ஸிட் நான் வந்து ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் எடுக்கிறேன்னு சொல்கிறீங்க. எஸ், அப்பப்போ எடுத்துக்கோங்க, ரொம்ப டென்ஷன் ஆகும்போது எடுத்துக்கோங்க. என்னை பொறுத்தவரை பிபி மெடிகேஷன் தேவை இல்லை. ஓகே.